வாழ்க்கை. துணி துவைக்க இதில் நண்பர்களே, துணி நண்பர்களே, இப்போ மாதிரி லைக் பண்ணுங்க. துணி துவைக்க நண்பர்களே, இப்போ மாதிரி லைக் பண்ணுங்க. ஆபா, துணி துவைக்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? யாருக்குமே தெரியாது, அவ்வளோ உள்ள கஷ்டம் துணி துவைக்கிறது. வாங்க நண்பர்களே, ஆவா வாங்க நண்பர்களே. செல்லில் தண்ணி பிடிச்சிச்சு. ஒரு துணி வரமாட்டீங்க புண்டாமானோட இந்த கேன புண்டாம. சி, நானும் இதில் பெரிய ஆளாகி பிக் பாஸுக்கு போகலான்னு ஐடியில் இருக்கேன். ஆனால் ஒருத்தரும் லைக் பண்ண முடியலடா என் வீடியோவுக்கு. எப்படிடா உங்களால் முடியுது? இந்த கேனை பையன் மாதிரி இருக்கிறது. இந்த இந்த திவாகர்னு ஒருத்தன் ஏதோ டாக்டர்னு சொல்கிறான், டாக்டர் கிடையாது. அவன் ஒரு வெத்து வேட்டு. அவனுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்க. அவன் உங்க கூட வந்து சப்புவான்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு லைக் பண்ணீங்கல்ல. வாழ்க்கை சாமி, நான் கூட சப்புவான் போல. என்ன மற்ற எல்லாம் ஊம்பு போயிட்டீங்களா தேவைய பசங்களா? ஊம்பி பண்ணாலும் நாய்களா, புறம்போக்கு நாய்கள், பொம்பளை பொறுக்கி நாய்கள், எல்லா தேவைய பசங்களும். தேவடிய பசங்க.
என்ன வாழ்க்கை, அனாதையா பொண்டாட்டி இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இருக்கா, ஆனால் அந்த நாய் அவன் வீட்டில் இருக்கா. துணி துவைக்க நண்பர்களே, என் வாழ்க்கையை பாருங்கள், கஷ்டமாக இருக்குது. வெயில் அடிக்குது, சீட்டு போட்டிருக்கு, வேர்த்து ஊற்றுது. நம்ம துணியை நம்ம தானே துவைச்சாகணும். ம் என்ன பண்ணுறது? நம்ம துணியை நம்ம தான் துவைக்கணும். லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க. இது என்ன தெரியுமா? ஜட்டி. உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஜட்டிலாம் நீங்களும் போட்டால் தானே தெரியும். ஜட்டி போடுறவன் ஒழுங்காக ஒருத்தங்க வீடியோ பாவம் டெய்லி வாரானே லைவில் லைக் பண்ணிருக்க. ஜட்டி போட தெரியாதவனும் அப்படிதான் இருப்பான். என்ன தெரியுமா? ஜட்டி ஜட்டி ஜட்டிலாம் போடவே இல்லை. எவன் போட்டான் ஜட்டி? நல்லவனா என்ன பண்ணுவான்? பையன் பாவம் துணி துவைக்கிறான், வீடியோ நாலஞ்சு லைக் போடும், அந்த வீடியோவை பார்ப்போம். அந்த எண்ணம் இருந்தால் நீங்களாம் எப்படி இருக்கீங்க முட்டா பையனோட? என்ன பண்ணுறது வாழ்க்கை?
டேய் வாங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்களே? பொம்பளை கூதிய முளைய காமிச்சா நல்லா பார்க்குறீங்க குண்டாமனுடா. மற்ற ஒரு வீடியோ நானும் போட்டு பார்க்குறேன், ஒரு கூயமாக லைக் பண்ண முடிக்கிறீங்க பரதேசி பண்ணிங்களா. அந்த பொம்பளைங்க மட்டும் அப்படி நல்லா நாக்கை தொங்க போட்டு பார்க்கல நாய்களா. ஒரு துணி துவைச்சிட்டு இருக்கேன், அந்த வீடியோ போடுறேன், அதெல்லாம் பார்த்து லைக் பண்ண முடிக்கிறீங்களா புறம்போக்கு நாய்களா. ஓக்கிறதுக்குன்னு இப்போ அந்த தேவைய பசங்க அப்புறம் நல்லா பேசுவேன் குண்டாமலோடா வார்த்தா தேவடியா பசங்க வார்த்தை. நல்லா அம்மாவுக்கும் அப்பனுக்கும் பிறந்தாலும் நீங்கள் என் வீடியோ லைக் பண்ணுவீங்க. அந்த பலவட்ட தேவையை பள்ளி பண்ண சார். கோவம் வருது, ரொம்ப கோவம் வருது, சத்தியமாக சொல்கிறேன். எல்லா நான் வீடியோ நான் பார்க்குறேன், நான் பார்க்கணும் இல்லை. எல்லா பொம்பளைங்க வரும்போது அங்கே மூணு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஒரு லட்சம் பேர் லைக் பண்ணுறான் பொம்பளைங்க பார்த்தா. மொத்தம் நாங்கள் ஆம்பளைங்களை கேன சுண்ணியா மற்ற பொம்பளைங்களே ஓக்கிறதுக்கு மற்ற பார்க்குறீங்க. அவன் மூளையை காமிக்க நாக்கு தொங்க விட்டு காமிக்கிறீங்க, பார்க்குறீங்க. ஒரு புரியுமா லைக் கூட பண்ணுறேன், கஷ்டமாக இருக்குது வாழ்க்கை. நெட்டு கார்டு போட்டு லைவில் வந்தால் நீங்கள் பொம்பளைக்கு மட்டும் லைக் பண்ணுறியா, ஆண்டியை பார்த்து லைக் பண்ணுறீங்களா? நாய்களா நாய்களா, சரி என் ஜென்மமெல்லாம் நீங்களா வார்த்தால ஓடி போனவர் சூரியனை ஒருத்தா புண்டாம தேவைய பசங்க. ஒருத்த ஒரு கூய் ஒரு வாயிலடா பார்க்கறதுக்கு மெசேஜ் பண்ணுறா புண்டாம புண்டாம நேரம் கூதிங்களா உன் மேலே. ஒருத்த பொம்பளைங்க முளையை காமிச்சா மட்டும் அப்படி பார்க்குறீங்களாடா? எங்கடா ஒரு ட்ரெஸ்ஸு இப்படி லைட்டாக அப்படி விளைக்கிறதுக்கு பார்க்குறீங்களா புண்டாமனோடா? ஒருத்த லைக் பண்ணுங்க என்னடா புண்டாமனோடா? வீடியோ பார்க்க என்ன ஆம்பளைங்க கூதிய உடைய பார்க்கக்கூடாது, பொம்பளைங்க சுண்ணிய கூதிய பார்க்கணும். ஆம்பளை வார்த்தை பல வட்டை உனக்கு தேவைய பசங்களா ஆமாம் லைக் எவ்வளோ பண்ணாங்களா இனிமேல் தேவைய பசங்களா பொட்ட பசங்களா?
ஒரு கூ லைக் பண்ணாங்க. மாலை தேவடிய பசங்க. தமிழ்நாட்டுக்காரங்க தான் அப்படி இருக்கான் தேவடிய பசங்க. ஹிந்தி, ஆந்திரா, பெங்களூர்லாம் என் வீடியோ பார்க்குறாங்க. ஒருத்த தமிழ்நாட்டு தேவடிய பசங்க தேவடிய பசங்க தான் அப்படி இருக்காங்க. பொம்பளைங்களுக்கு மட்டும் ஒருத்த முனைய காமிக்கிறாளா ஊதிய காமிக்கிறாள்னு சொல்லிட்டு நாக்க தொங்கு போட்டு பார்க்குறீங்க தேவடிய பசங்க. தேவடியா அப்படிதான்டா பேசுவேன். இந்த புண்டா மனோடா என் வீடியோ பார்க்கல அப்படிதான்டா பேசுவேன் தேவடிய பசங்களா. தேவடிய அப்படிதான்டா பண்ணுவேன். ஆமாம், வீடியோ புண்டா பார்க்க முடியல. ஒருத்தன் ஒருத்தன் லைக் பண்ணான், அந்த தேவடிய போய் ஓடிட்டான். பொட்டை பையன் என் அம்மாவிட்ட படுக்க ஓடிட்டான். தேவடியா இந்த கஷ்டப்படுறானே துணி துவைக்கானே அவனுக்கு லைக் பண்ணுவான். அந்த பூஜை கிடையாது புண்டாமனோட. இந்த இந்த திவாகர் தேவடிய பயலுக்கு போடுவிய அவன் பூ நல்லா சப்புவீங்க. சீப்பி முத்து என் ஊருக்காரன் அவன் குண்டிய நல்லா நக்குறீங்க. நேராக கூய்மான் என் வீடு லைக் பண்ண கிடையாது தேவடிய பசங்களை. நானும் தமிழ்நாட்டு மண்ணில் தான் பிறந்தேன் தேவடியா மனோட. ஒத்த கூதியில் ஒத்தவனு தேவடிய பசங்க. தேவடிய இதில் இருக்க ஒருத்தவன் தான் நல்லவன். ஹாய் ஹாய் பிரதர்னு போட்டிருக்கான். அவன் கூட எல்லாம் சப்புங்க. வாங்க கூட சப்ப வாங்க. ஏப்பா தொட்டி பசங்களா நீங்களா? ஒருத்தன் துணி துவைக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ஒருத்தன் பூனை சப்பி தேவைய பசங்களா. புண்டை. ஒருத்தன் நல்லவன், ஹாய் ஹாய் பிரதர், துணி ஊம்பி போனாங்க நீங்களா மயிரடிலாம். பொம்பளைங்க வந்தா உண்டாம பொம்பளைங்க மட்டும் ஏன் லைக் பண்றீங்க? தேவடிய பசங்களா, பொட்ட பசங்களா, அம்மாளா ஊம்பி போனாங்கடா தேவடிய பசங்களா. ஓட்ட ஏன்டா இப்படி இருக்கீங்க புண்டாமனோலா? தேவடிய பொம்பளைங்க மட்டும் நல்லா லைக் பண்றிய. அவன் போன எப்படி இப்படி அமுக்கி குடிப்பா, அவன் நாக்க ஒரு ஆம்பளைங்க ஆம்பளை சப்போர்ட் பண்ணுங்களா நாய்களா, தேவடிய பசங்களா? ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை சப்போர்ட் பண்ணுங்களா? ஆமா ஓகே. தேவடியா தேவடிய பசங்க எல்லாரும் ஒரு திட்டுவாடா பார்த்தா எவனா என்ன கேட்பான் உண்டாமலை. ஆமா திட்டுவாடா தேவடிய பொட்ட பசங்க எதிர்க்கலாம். ஒருத்தன் மட்டும் லைக் பண்ணா ஓடிட்டான் அவன் அவன் பொண்டாட்டிய ஓட்ட. தேவடியா அம்மால பரதேசி தேவடிய பசங்க தேவடியா.
அம்மா உண்டாம. சரி, லைக் பண்ணுங்கடா கூலி மோனடா கர கூலி விடுடா அம்மால. அடுத்தது வாரேன், துணியை துவைச்சிட்டு வாரேன். நான் குளிக்கும் போது போடுறாடா வீடியோ. ஒருத்தவங்க கூட சப்ப வாங்கடா புண்டா மோனவன்.